வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேம்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ் மாநாடு, ஈவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள் பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேம்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம்.
வாருங்கள். பெரம்பலூர் தந்தை கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ் நாடு போம் வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
முதல் பிரதியை தமிழ்ச்சங்க தலைவர் அம்மா அவர்கள், அதனை உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும் இந்த அமர்வு தலைவர் தமிழ் பண்பாட்டு மையம் அழகப்பா பல்கலைக்கழகத்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய முனைவர் கா கனகநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பிறகு இங்கே இருக்கின்ற துறைத் தலைவர் மற்றும் துரை மணிகண்டன் மற்றும் தமிழ்ச்சங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பெரம்பலூரில் தான் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அரசு கல்லூரியில் பணியில் சேர்ந்திருந்தேன். அப்பொழுதே இந்த ரோவர் கல்லூரிக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய நண்பர் தான் சித சிவ சிதம்பரம் என்று ஒரு நண்பர் இருந்தார். அவர் தான் ஒரு தமிழிலே ஒரு கையேடு ஒன்று போட்டு வளர்மதியன் என்று நினைக்கின்றேன், வளர்மதியன் போட்டிருந்தார். அவர் ஒரு விபத்தில் வந்து இறந்துட்டார். அப்போ இருந்தே இந்த கல்லூரி எனக்கு தொடர்புடையது. ஆனால் இன்று தான் இப்பொழுது வந்து இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்கிறோம். அதனால் அனைவரும் அமைதி காக்கும். நான் வந்து அறிவியல் தமிழில் தான் ஆய்வுகள் மேற்கொண்டேன். தமிழ் பல்கலைக்கழகத்தில் வந்து கணக்கு அதிகாரம்னு ஒன்று கேள்விப்பட்டீங்களா? தமிழ் மாணவர்களுக்கெல்லாம் தெரியுமா? மற்றவங்க பேச, இங்கே இருக்கவங்க பேசக்கூடாது, ஸ்டேஜில் இருக்கவங்க பேசக்கூடாது. கணக்கு அதிகாரம் எதில் இருக்குது தெரியுமா? மற்ற ஆசிரியர்களும் பேசக்கூடாது. தெரியாதா? நல்லா சொல்லுங்க. சும்மா பிஎம்ஏ படிக்கிறீங்க, எம்ஏ எம்ஏ மாணவர்கள் இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையாப்பா? யாருமே இல்லையா? இங்க ஒரு ஆய்வு மாணவர் ஒருத்தர் ஒரு ஆசிரியராக பணியாற்றின கேட்டார், தொல்காப்பியத்தில் விடுபட்டு போன பகுதியான்னு கேட்டார். தொல்காப்பியம் முழுமையாக கிடைச்சிருச்சுன்னு நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். எழுத்ததிகாரம், பொருளதிகாரம், சொல்லதிகாரம்னு. அது மாதிரியா மறைந்துபட்ட நூல்களெல்லாம் வந்து நம்ம என்ன செய்யணும்? மின்னூலாக்கணும், மின்னூலாக்கி இணையத்தில் ஏற்றணுங்கிறாங்க. இப்போ கூட எங்கள் இதில் கூட கருப்பன் செட்டி வந்த கதைன்னு ஒரு நேற்று ஒரு மின்னூல் வந்து வெளியிட்டாங்க. ஓலைச்சுவடி மின்னூல்னே வெளியிட்டாங்க அழகப்பா பல்கலைக்கழகத்தில். இணையத்தில் இதெல்லாம் வந்து ஏற்றினோம்னா தான் நல்லா இருக்கும். அது கணக்கதிகாரங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, காரி நாயனார் ஒரு ஆசிரியர் வந்து எழுதியிருக்கிறாரு தமிழருடைய கணித முறைகளை மட்டும் தவிர்த்து. அதுக்கும் தொல்காப்பியத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ஏன்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் இருக்க மாதிரி கணக்கு அதிகாரத்தையும் இணைச்சிடுறாங்க. அதை பாடத்திட்டத்தில் வைங்கன்னா யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நூற்பா படிக்கிற கஷ்டமாக இருக்குது, அந்த நூற்பா எப்படி படிப்பான்? ஆனால் கணித முறை நூற்பா எளிமையாக தான் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சின்ன நூற்பா சொல்லுவேன் பாருங்க. வட்டத்தரை கொண்டு விட்டத்தரை தாக்க சட்டென தோன்றும் குழின்னு ஒரு நூற்பா. வட்டத்தரைனா வட்டத்துடைய சுற்றளவில் பாதி, விட்டத்தரைங்கிறது விட்டத்தில் வந்து பாதி ஆரம். வட்டத்தினுடைய அறையில் இருக்க சுற்றளவையும் விட்டத்தில் அறையில் இருக்க ஆரத்தையும் பெருக்கணும்னா வட்டத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம்னு சொல்கிறாங்க. அது ஒரு பதினா அது ஒரு முப்பத்தி ரெண்டு கைகோல்னு வச்சோம்னு வச்சுக்கோங்க, அளவு மீட்டரோ சென்டிமீட்டரோ வச்சோம்னு வச்சுக்கோங்க. அஞ்சு சென்டிமீட்டர் வச்சோம்னா எண்பது வருது. பதினாறையும் அஞ்சையும் பெருக்கணும்னா, ஆரத்தையும் வட்டத்தையும் சுற்றளவையும் பெருக்கணும்னா. அதே மாதிரி கூடிய இந்த செய்தியை வந்து இன்றைக்கி கூட பையார் ஸ்கொயருக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க. பையார் ஸ்கொயர் போடும்போது எழுபத்தெட்டு புள்ளி அஞ்சு வருது, ஒன்று புள்ளி அஞ்சு தான் வித்தியாசப்படுது. இது வட்டத்தின் பரப்பளவுக்கான சூத்திரம். இது மாதிரி நவீன கணித முறைகளோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த கணக்கதிகாரத்தோடைய நூல்களில் இருக்கக்கூடிய நூற்பாக்கள்லாம் இருக்குது. அதாவது ட்ரெபீசியமான நிலத்தை அளக்கிறதுக்கு, கூட்டு சராசரி பார்க்கறதுக்கு இது எல்லாமே இருக்குது. அதை பற்றி தொகுத்து தான் செஞ்சேன். ஒரு சா கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தை இயக்குநராக இருந்தார். அவர் தான் எனக்கு துறை கைடாக இருந்து செஞ்சாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல தான் கணிதவியல் கலைச்சொற்கள் கருத்தாய்வுன்னு பண்ணேன், பிஹெச்டி ஆய்வு வந்து. அதுக்கு ராதாச்சலப்பன் அவர் அறிவியல் தமிழ் நூல் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எனக்கு நெறியாளராக இருந்தாங்க. அந்த வகையில் வந்து இணையத்தமிழ் வந்து இப்போ வந்திருக்கிறனால நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், ஏதாவது இப்போ மாணவர்களோ ஆசிரியர் சந்தேகம்னா உடனே இணையத்தில் போய் பார்த்தோம்னா நமக்கு கிடைச்ச செய்தி கிடச்சிருது. அதனால் இணையத்தமிழ் வளர்ச்சிக்கு வந்து எல்லா மாணவர்களும் நாங்கள் நல்லா படித்த கருத்துக்களை, உண்மையான கருத்துக்களை அதில் ஏற்றி பதிவேற்றம் செய்யணும். அதான் முக்கியம். இந்த அறிமுகத்தோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்திருக்கக்கூடிய தமிழாய்வுத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பிராங்க்லின் தேவராஜ் ஐயா அன்போடு அழைக்கின்றோம் தன்னுடைய கருத்துரை வழங்குவதற்கு.
அனைத்து த அனைத்து சான்றோர்களுக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்ப்பா. இன்றைக்கி எங்கள் துறையிலையும் தாய்மொழி தினம் பெரிதாக கொண்டாடப்படுகிறது. அந்த நேரத்தில் எங்கள் மாணவர்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தபோது உங்களை பார்க்கும்போது எங்கள் மாணவர்களை, குறிப்பாக என்னுடைய பிள்ளைகளை பார்ப்பது போன்று தான் உங்களை பார்த்தேன். ரொம்ப மனமகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். இன்றைய தினம் தாய்மொழி தினத்தில் கணினி எந்த அளவிற்கு பயன்பாடாக இருக்குது, குறிப்பாக நான் இளங்கலை ம இளங்கலை முதுகலை ஆய்வியல் அறிஞர் முனைவர் பட்டம் இளங்கலை இளங்கலை மட்டும்தான் நான் வெளியே டைப் பண்ணி நான் என்னுடைய ப்ராஜெக்டை பண்ண மீதி எல்லாமே நானே என்னுடைய சொந்த முயற்சியில் தான் தட்டச்சு செய்து, இன்னும் சொல்லப்போனால் செலவை குறைச்சேன், பாரத்தை குறைச்சேன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவிற்கு தமிழை நாம் ஓரளவு பயன்படுத்தலாம். இணையத்தில் ஒரு காலகட்டத்தில் நம் நூல நூலகம் சென்று நூல்களை தேடி தேடி நூல்களை வாசித்த ஒரு காலம் மாறி நாம் இருப்பிடத்திலிருந்தே உட்கார்ந்த இடத்துலேருந்தே நூல்களை தேடி அதை டவுன்லோட் பண்ணி நம்ம படிக்கிற அளவிற்கு இணையம் நம்மளுக்கு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. யுனெஸ்கோ என்கிற நிறுவனம் தமிழ் மொழிக்குரிய பதினோரு தகுதிகளை வெளியிடுகிறது. அது ஒரே மொழியாக நம்மளுடைய தமிழ் மொழி திகழ்கிறது. அந்த அளவிற்கு செம்மொழி அந்தஸ்துடைய ஒரு மொழியாக நம்மளுடைய தமிழ் மொழி திகழ்கிறது. அந்த வகையில் நாம் இணையத்தில் குறிப்பாக தமிழை எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றதை ஓரளவு நம்ம இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, முதுகலை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தமிழை தாய்மொழியில் வழியாக நாம் எந்த ஒரு செயல்பாடு செஞ்சோன்னா அது நமக்கு தான் வெற்றி. குறிப்பாக ஜல்லிக்கட்டு என்கிற போராட்டத்திற்கு நாம் இணைந்தோம். இப்போது மும்மொழி கொள்கைக்காக நாம் இணைந்தோம் இணைந்தோம் இணைந்தால் தமிழ்மொழி இன்னும் ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு மொழியாக திகழும் என்ற கருத்தை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் செல்வராணி அம்மா ஒரே ஒரு நிமிஷம் ஐம்பத்தி ஒன்பது செகண்ட்.
என்னை பெற்ற தாய்க்கும் என்னை வளர்த்த தமிழுக்கும் முதல் வணக்கம். மா பலா வாழை இனியன என்பேன், எனினும் தமிழை என் உயிர் என்பேன். தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க. காற்று இல்லாத இடம் என்று யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அத்தகைய காற்றோடு கலந்ததுதான் நம் தமிழ். இப்போ அந்த தமிழோடு சேர்ந்து இணையமும் கலந்து விட்டது. சேர்ந்து தமிழையும் இணையமும் சேர்ந்து சுவாசித்து கொண்டு இருக்கிறோம். அத்தகைய சுவாச காற்றை இங்கே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியருடைய கருத்துக்களை எம் மாணவ செல்வங்கள் கேட்டு உணர்ந்து வளர்ச்சி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள், வாழ்த்து பெறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய அரசு கலைக்கல்லூரியினுடைய முதல்வர் அம்மா அவர்களுக்கு இப்பொழுது நம்மளுடைய துறைத் தலைவர், தமிழ்ச்சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கவிதை கணேசன் ஐயா அம்மா அவர்கள் இணைந்து முதல்வர் அம்மா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி மகிழ்வார்கள். நன்றி.
அடுத்ததாக நன்றி. பெரும் சிறப்பு வாய்ந்த பன்னாட்டு கரங்க கருத்தரங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் வி தனலட்சுமி அம்மா இப்பொழுது நன்றி உரை வழங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, உன்னை புகழ்வதற்கே இம்மண்ணில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, என்னை வளர்த்தவளே, என்னுள் வளர்பவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே என்று தமிழன்னையை வணங்கி, அசுர வேகத்தால் அறிவியல் வளர்ச்சி இன்று விண்ணை தொட்டும் அளவிற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளாலும் அசுர வேகத்தாலும் ஒன்றன் பின் ஒன்றாக பளபளப்பாக புதிய தளங்களின் வரவாலும் இணையம் உலகின் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் ஊடக வடிவங்களில் ஒன்றாக தன் சேவையை தொடங்கியது. தமிழை மேன்மையுறை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டு கூறியதில் முதலில் நின்றவன் பாரதி. புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழினில் இல்லை என்றும் அவை சொல்லும் திறமை தமிழின் மொழிக்கு இல்லை என்றும் மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் பிவிமிசை ஓங்கும் எனும் வசைமொழியை அந்த பேதை உரைத்தான் என்று கண் கலங்கி பேசி, இந்த வசை எனக்கு எய்திடலாமோ, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று தமிழ் தாய் தனது மக்களுக்கு ஆணையிடுவதாக கூறுவது நம்மையெல்லாம் உணர்வூட்டி தமிழை வளர்க்க ஊக்கப்படுத்துவதாகும். அனைத்து கலைகளும் அறிவியல் செல்வங்களும் தமிழில் கிடைக்க, படிக்க, அத்துறைகளில் தமிழை வளர்க்க பாரதியின் கட்டளைகளை நிறைவேற்றும் ஒரு சிறு முயற்சியாக இணைய தமிழ் என்னும் இக்கருத்தரங்கம் அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இக்கருத்தரங்க கருத்தரங்கம் இன்று இந்த இடத்தில் நிறைவேறுவதற்கும் வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கும் முழு ஒத்துழைப்பு நல்கிய தமிழ்நாடு தமிழ்ச்சங்க தலைவர் ஹேமா அம்மா அவர்களுக்கும், தமிழ்நாடு தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும், எம் கல்லூரி தாளாளர், முதல்வர், எம் கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர்கள், பிறதுறை பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள், எங்கள் மாணவர்கள், ஒளி ஒளி அமைப்பு செய்து கொடுத்து காலையிலிருந்து எங்களுடனே இருக்கக்கூடிய ராகவன் அண்ணன், கண்ணன் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நாட்டுப்பண்.
இணையத்தமிழ் மாநாடு, இணை ஒவ்வொரு மெய்நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை இயேசுவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தமிழ்.